ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த மெசேஜ் பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் ஒன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ட்ரிபிள் ஒன் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாரும் டைப் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் செஷன் என்னன்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதத்துக்கு உண்டான பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னா இருபத்தி அஞ்சாம் தேதி வருது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த புது வருஷத்தில் ஃபஸ்ட்டு வர பௌர்ணமி இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜான்வரி வருது. ஸோ அதனால ஃபஸ்ட்டு பௌர்ணமி இந்த வருஷத்தோடது அப்படின்றனால செவன் சக்ரா ஹீலிங் செஷன் இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து பர்டிகுலராக ஒவ்வொரு சக்ராவை ஃபோக்கஸ் பண்ணி ஹீல் பண்ணுவோம். செவன் சக்ராஸ்ன்றது வந்து நம்மளோட கம்ப்ளீட் ஹெல்த்து, வெல்த்து, நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு, ஒவ்வொரு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் எல்லாமே வந்து குறிக்கக்கூடியது தான் வந்து இந்த செவன் சக்ரா. ஸோ இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் பண்ணக்கூடிய ஹீலிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த எனர்ஜி நீங்கள் சென்ஸ் பண்ணணும், நல்ல மாற்றங்கள் லைஃப்பில் இருக்கணும்னு செவன் சக்ரா ஹீலிங் பண்ணுறோம். அதுக்கு மேலே பணவரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் பண்ணுவோம். வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக ஹீலிங் வந்து உங்களால் நல்ல ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ணவும் முடியும். யாரெல்லாம் வந்து இந்த ஹீலிங் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதுக்கு ட்ரிபிள் ஒன் ருபீஸ் வந்து ஹீலிங் செஷனுக்கு பே பண்ணுவீங்க. அந்த நூற்றி பதினோரு ரூபாயும் வந்து நிறைய பக்கங்கள் அன்னதானங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். திருவண்ணாமலையில் ஃபுல்லாக அன்னதானங்கள் நடக்கும். அப்புறம் வேறு ஆர்ஃபனேஜ் ஹோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோலாம் பண்ண முடியுமோ அந்த இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதோட வீடியோஸ் கூட எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் செஷன் என்னென்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading. So number one நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஃபேவர் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி இவ்வளோ நாள் ஏதாவது அதில் தடங்கல்கள் இருந்திருந்துச்சுனாலும் அந்த தடங்கல்கள் நீங்கி உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்க ஆரம்பிக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல சான்சஸ் வந்து இந்த வாரம் பொதுவாகவே ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸில் வந்து சில ஸ்ட்ராங்கான டிசிஷன்ஸை வந்து இந்த வாரம் நீங்கள் பண்ணுவீங்க. சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுன்ற மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் கொண்டுட்டு வர ஆரம்பிப்பீங்க. இப்போ நீங்கள் போடுற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நீங்கள் யோசிச்சு வச்சுருக்க விஷயங்கள் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் பண்ணுறது வந்து கரெக்டாக தான் இருக்குது, அதில் எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் வந்து சில ஃபினான்ஷியல் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரிஜிடாக இருக்கும். சிலர் வந்து உங்களோட வீட்டுக்குள்ளேயும் உங்களோட பிஸ்னஸ்க்குள்ளேயும் வந்து இது என்ன ஓவர் ஸ்ட்ரிக்டாக இருக்குது, ஓவர் ரிஜிடாக இருக்குது, ரொம்ப பண்ணுறீங்கன்ற மாதிரி நினைப்பாங்க. பட் நீங்கள் பண்ணக்கூடிய ஃபினான்ஷியல் விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக தான் இருக்குது உங்களோட ஃப்யூச்சருக்கு. ஸோ நீங்கள் அதே மாதிரியே பண்ணலாம். உங்களோட ஹெல்த் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதை வந்து நீங்களாக பெருசாக ஹைப் பண்ணுவீங்க. அதே மாதிரி சில பயங்கள் வந்து உங்களோட ஹெல்த் ரீதியாக நீங்கள் தான் நினச்சிக்குவீங்க. ஆக்சுவலாக அங்கே ஒன்றும் வரப்போகிறதில்ல, எனக்கு இது ஆயிடுமோ, இது நடந்துருமோ, என்னோட ஹெரிடிட்டியில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கே ஃபேமிலியில், எனக்கும் அந்த பிரச்சனை வருமோ அப்படின்னு உங்களோட பயங்கள் மட்டும்தான் உங்களோட ஹெல்த் ப்ராப்ளமே தவிர ஆக்சுவலாக ஒன்றும் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இருக்காது. எமோஷ்னலி உங்களால் பேலன்ஸ்டாக பண்ண முடியும். உங்களுக்கு சில நேரம் வந்து கைக்கு வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற டைமாகவும் இது இருக்கனால சில நேரம் க பணம் வந்து கைக்கு வர்றது திருப்பி கடகடன்னு திருப்பி வேறு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு விளையாட்டு மாதிரி போகும். உங்களோட கையில் வந்து பணம் ஒரு ஜிக்ஸாக் மாதிரி ப்ளே ஆக ஆரம்பிச்சிரும். அது இந்த வாரத்துக்கு மட்டும் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட குடும்பத்துக்கு ஃபேமிலிக்கு வந்து ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்க, அது வந்து வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான பொருள்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. இத்தனை நாள் ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிங்க, ஒரு மெட்டீரியல் மெட்டீரியலிஸ்டிக்கான திங்ஸு ஏதாவது வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும்னு நினச்சிங்க, கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான டைம் வந்து இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன இன்செக்யூர்டு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த நீங்கள் இன்செக்யூர்டு ஃபீலாக இருக்கனால கோவப்பட்டு கோவமாக உங்களோட சோகம் வந்து கோவமாக ஆகி நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து சொல்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படியா இருந்தாலும் நீங்கள் உங்களோட விஷயத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி தான் ஆகணும். அது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதம் வந்து கரெக்டாக இருக்கான்னு முன்னாடியே நீங்களே ரிஹர்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட பாயிண்ட்ஸை வந்து பேச ஆரம்பிங்க. அதே மாதிரி இந்த வாரத்தோட ஒரு ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸ்க்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம்லாம் வந்து உங்களுக்கு என்ன எதிர்பார்த்தீங்களோ, எதுக்காக நீங்கள் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, இந்த விஷயம் கிடைக்கணும், இது நடக்கணும்னு வேலை செய்கிறீங்களோ, அது வந்து அந்த நாலு நாளைக்கு அப்புறம் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதுவே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ரெஸ்ட் டைமும் நீங்கள் கொடுத்துக்கணும். உங்களோட செல்ஃப் டைம், உங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டை வந்து நீங்கள் கொடுத்து அப்புறமா வேலையும் செய்யுங்க. ரெஸ்ட் இல்லாமல் சில நேரம் வேலை செஞ்சு அதுவே உங்களுக்கு ஹெக்டிக்காக கொடுக்கறதுக்கு மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட ரெஸ்ட் டைம் பர்ஃபெக்டாக இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் ஒன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து நீங்கள் யாராவது வந்து உங்கள்கிட்ட பணம் கேட்குறாங்கன்னா நீங்கள் ரொம்ப தீர விசாரிச்சுட்டு அவங்களுக்கு பணம் கொடுங்க. ஏன்னா வந்து வாங்குறவங்களோட இன்டென்ஷன் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கணுன்றது இப்போ இருந்தாலும் அப்புறமா இருக்காது, அது அப்படியே ம ம மனசு வந்து மாறிடும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப உண்மையான பர்சன்ட்டை தான் கொடுக்குறீங்களான்னு பாருங்கள். அதே மாதிரி உங்ககிட்ட சிலர் பணம் வாங்கினவங்க ஏமாத்துறதுக்கு உண்டான பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களால கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸும் உருவாக ஆரம்பிக்கும். மொத்தத்தில் கொடுத்த பணம்ன்றது திருப்பி வர்றதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட் டைம்ஸை வந்து கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக அந்த இடத்துல வேணும். அந்த பிளெஸ்ஸிங்ஸுக்கு வந்து நீங்கள் உங்களோட குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வம் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சால் போயிட்டு வந்து பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட வீட்டிலேயே வந்து குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உங்களோட பணம் ரீதியான விஷயங்கள் வருமோ வராதோன்னு இருக்கிற அந்த பிரச்சனைக்கு இந்த பிளெஸ்ஸிங்ஸ் தான் வந்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கணும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ்க்காக குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள். அப்படி வந்து குல சிலருக்கு வந்து குலதெய்வமே எதுன்னு தெரியலை அப்படின்ற பட்சத்தில் பெண் தெய்வ வழிபாடு வந்து இந்த வாரம் பண்ணுங்க. உங்களோட பணம் ரீதியான விஷயங்கள் வந்து ஃபேவரபுளாக நடக்கிறதுக்காக பெண் தெய்வங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக பார்த்தா உங்களுக்கு ஏதாவது இப்போ சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் சுகர் ஹையாக இருக்குது, லோவாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். கொஞ்சம் பிபி ரிலேட்டடாக இந்த ஃப்ளக்சுவேட் ஆகிறது, ஏற்கனவே இருக்கிற ப்ராப்ளம் கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே வந்து ஏதாவது ஸ்கின் ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருந்ததுன்னா அது கொஞ்சம் அதிகமாகி திருப்பி இந்த வாரத்திலே குறையிறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படும். ஏற்பட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது இந்த வீக் எண்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு கண்ட்ரோலுக்கும் வந்துடும். அந்தளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் எதுலேயும் கேஸ் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது லீகல் இஷ்யூஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு உண்டான நியாயம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் பேலன்ஸ்டாக இருக்குது, உங்களோட நியாயம் வந்து நீங்கள் எங்கேயும் கவலைப்படவே தேவையில்லை. உங்களை உங்கள் சைடு நியாயம் இருக்குன்றது வந்து தாராளமாக ப்ரூவ் ஆகும். ஸோ அதனாலேயே உங்களுக்கு அந்த இடத்துல பெனிஃபிட்ஸ் வந்து கிடைச்சிரும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களோட ஓன் ஃபஸ்ட்டு சர்க்கிள், உங்களோட குடும்பத்தில் வந்து உங்களுக்கு பணம் ரீதியான சப்போர்ட் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வந்து ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு தேவை வந்து இருக்குது பணம் ரீதியாக அப்படின்னா அந்த தேவை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க ஆரம்பிக்கும். உங்களோட ஃபேமிலியில் இருக்க பெண்களோட எனர்ஜி வந்து பெண்கள் தான் வந்து ஒரு ஃபேமிலிக்கே சுக்கிரன், ஓகேவா? அந்த பெண்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களோ ஒரு வீட்டுக்குள்ளே, அப்போ தான் அந்த இடத்துல நல்ல பண வரவு ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு போயிட்டுருக்கிறதே மெயினாக ஃபினான்ஷியல் ரிலேட்டடான சுச்சுவேஷன்ஸ் தான் போயிட்டுருக்குது. ஸோ அதனால் அந்த வீட்டோட பெண்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஸோ அந்த பெண்கள் வந்து ஹாப்பியாக இருக்கிறது ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்லை. ஒரு நல்லதாக நாலு வார்த்தை வந்து அவங்கக்கிட்ட பேசினாலே போதும், அவங்களோட மைண்ட் வந்து ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த எனர்ஜி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களோட வீட்டில் பெண்களோட எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் நோட் பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு அந்த இடத்துல பணம் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து தாராளமாக அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரொம்ப வந்து கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் ஒன்னு டைப் பண்ணுங்கள்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உங்களுக்கு யார் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ அந்த பணம் உங்களுக்கு கையில் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு லேண்டு வாங்கியிருக்கீங்க, இல்லை வந்து ரியல் எஸ்டேட் ப்ரோக்கர்ஸாக இருக்கீங்க, லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நடந்திருக்கு, இல்லை லேண்டு விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் சரி, அதில் நல்ல ஸ்ட்ராங்கான பெனிஃபிட்ஸ் எடுப்பீங்க. அதில் வந்து உங்களோட இன்கம், உங்களோட மணி வந்து ஒரு பெட்டரான பொசிஷனுக்கு கொண்டுட்டு வந்து உங்களை கொடுக்கும். ஸோ லேண்ட் ரீதியான விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் பெரிய க்ரோத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து நீங்கள் எங்கேயோ வந்து ஒரு லாஸ் பண்ணியிருக்கீங்க, இழந்திருக்கீங்க, அந்த பணம் வந்து விட்டுருக்கீங்க. அந்த விட்ட பணத்தை நினச்சி ரொம்ப வந்து அது ரிப்பீட்டடாக உங்களோட மைண்டில் தாட்ஸ் வருது. இருக்கிற பணத்தை வச்சு எப்படி உங்களோட லைஃப்பில் நெக்ஸ்ட்டு க்ரோத்துக்கு பண்ணலாம், உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக போடலான்றதே வந்து அப்படியே கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஸோ என்னெல்லாம் லாஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே மைண்ட்லேருந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா வந்து நீங்கள் திருப்பி உங்களோட எனர்ஜி இன்னும் வந்து அந்த பணத்தை பல மடங்கு பெருக்கி கொண்டுட்டு வரத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை போய் நீங்கள் நினச்சிட்டு இருக்கனால அந்த இடத்துல உங்களோட வேலையவே உங்களால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கிள கரெக்டாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பல மடங்கு வந்து நீங்கள் விட்டதை விட பல மடங்கு நீங்கள் அந்த பணத்தை எடுத்துருவீங்க. ஸோ அது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் எங்கேயாவது ரொம்ப க மண் கல்லெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குன்னா அந்த இடத்துல ப்ராப்பராக செருப்போ ஷூவோ வந்து அந்த இடத்துல போட்டு போங்க, தெரியாமல் இடிச்சுக்க வேணாம். சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்றவங்க ரொம்ப கால் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி இருக்க பக்கம் வந்து கேர்ஃபுல்லாக நடந்து போங்க, எங்கேயும் வழுக்கி விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா போதும், வேறு எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி உங்களோட பணம் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அது இன்னும் வரல வரலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லை வந்து எப்போ எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்த்துட்ருப்பீங்க. பட் அது பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான நேரத்துக்கு உங்களோட பணம் உங்களோட கைக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி உங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானிங், உங்களோட வயசான காலத்துக்கு ரிட்டையர்மெண்ட் பிளானிங்லாம் இப்போ வந்து பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்குது. அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம் வந்து சின்ன சின்ன புது பொருட்கள் வந்து உங்களோட வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். இதே டெய்லரிங் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, துணி கடை வச்சுருக்கீங்க, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ரிலேட்டடாக என்ன பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் சரி, அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல டைமாக இருக்கும். ஒரு க்ரியேட்டிவான புது விஷயங்களை உங்களோட ஃபீல்டுக்குள்ளே கொண்டுட்டு வருவீங்க. நீங்கள் கொண்டுட்டு வர புது க்ரியேட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றத்தை உங்களோட பிஸ்னஸில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபேமிலியில் வந்து நல்ல ஒரு அமைதியான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். ஒரு பேலன்சிங், அதாவது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. இது வரைக்கும் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதெல்லாம் பேசி தீர்க்கறதுக்கு உண்டான தன்மை இந்த வாரம் இருக்குது ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அதை வந்து பேசுகிற விதமும் நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப, ஏன்னா உங்களோட த்ரோட் சக்கரா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால் உங்களோட பேச்சு வந்து ஒவ்வொன்றும் தன்மையாக இருக்கும், கேட்குறவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதனால உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஸ்மூத்தாக இந்த வாரம் போக ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டாரட் ரீடிங் செஷனில் மீட் பண்ணலாம். Thank you.